நிமிர்ந்து நில்லுங்கள். இன்று நீங்கள் பார்க்கும் இந்த பெண்மணி இந்தியாவின் மிகச் சிறந்த பெண் தொழிலதிபர்களில் ஒருவர். தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சாம்ராஜ்யத்தின் அதிபதி. பத்மஸ்ரீ விருது பெற்ற சாதனையாளர். ஆனால் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இதே பெண் மும்பை தெருக்களில் வெறும் இரண்டு ரூபாய் கூலிக்காக ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் உழைத்தார் என்று சொன்னால் நம்புவீர்களா? சாப்பாட்டுக்கு வழியில்லாமல் சமூகத்தின் ஏளனப் பேச்சுகளால் விஷம் குடித்து சாகத் துணிந்த ஒரு சிறுமி இன்று எப்படி பல ஆயிரம் குடும்பங்களுக்கு வாழ்வளிக்கும் முதலாளியானார்? இது வெறும் கதை அல்ல, இரத்தமும் சதையுமான ஒரு பெண்ணின் வைராக்கிய போராட்டம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் தோல்வி என்ற வார்த்தையே இருக்காது. மகாராஷ்டிராவின் ஒரு குக்கிராமத்தில் தலித் குடும்பத்தில் பிறந்தவர் கல்பனா. தந்தை ஒரு சாதாரண போலீஸ் கான்ஸ்டபிள். வறுமை ஒரு பக்கம் இருந்தாலும் சாதியக் கொடுமைகள் அவரை வாட்டி வதைத்தன. பள்ளியில் சக மாணவர்களுடன் உட்காரக்கூட அனுமதியில்லை. விதி அத்தோடு விடவில்லை. பன்னிரண்டு வயதிலேயே இவருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. மும்பையின் ஒரு சிறிய குடிசைப் பகுதிக்கு மாற்றப்பட்டார். அங்கே அவருக்கு கிடைத்தது அன்பல்ல, சித்திரவதை. ஒரு நாளைக்கு இருபது பேர் சாப்பிடும் பாத்திரங்களை விளக்க வேண்டும், துணி துவைக்க வேண்டும். கொஞ்சம் தாமதமானால் கணவர் வீட்டார் மாடுகளைப் போல அடிப்பார்கள். ஒருவேளை சோற்றுக்காக அவர் பட்ட அவமானம் இருக்கிறதே, அது மரணத்தை விடக் கொடியது. இதை பார்த்த அவர் தந்தை, என் மகள் செத்தாலும் பரவாயில்லை, இங்கே இருக்க வேண்டாம் என்று அவரை மீட்டு ஊருக்கே அழைத்துச் வந்தார். ஊருக்கு வந்த கல்பனாவுக்கு நிம்மதி கிடைக்கவில்லை. கணவனை பிரிந்தவள் என்று ஊர் மக்கள் அவரை ஒரு தீண்டத்தகாத பொருளாக பார்த்தார்கள். எங்கு சென்றாலும் கேலி பேச்சுகள். பதினாறு வயதேயான அந்தச் சிறுமிக்கு வாழ்க்கை கசந்து போனது. ஒரு நாள் மூன்று பாட்டில் எலி பாசானை பாய்சன் எடுத்து அப்படியே குடித்தார். கண்கள் சொருகின, நுரை தள்ளியது. ஆனால் ஆஸ்பத்திரியில் மருத்துவர்கள் அவரை போராடி மீட்டனர். உயிர் பிழைத்த அந்த நொடியில் கல்பனா ஒரு முடிவெடுத்தார். சாகத் துணிந்த எனக்கு வாழத் துணிச்சல் இல்லையா? என்னை அவமானப்படுத்திய இந்த உலகம் ஒரு நாள் என்னை அண்ணாந்து பார்க்க வேண்டும். வெறும் இரண்டு ரூபாயுடன் மீண்டும் மும்பைக்கு ரயிலேறினார். மும்பையில் ஒரு கார்மெண்ட் ஃபேக்டரியில் தையல் வேலைக்குச் சேர்ந்தார். மற்றவர்கள் எட்டு மணி நேரம் வேலை செய்தால் கல்பனா பதினெட்டு மணி நேரம் வேலை செய்வார். ஒரு நாளைக்கு இரண்டு ரூபாய் கூலி. மிச்சம் பிடித்த பணத்தில் ஒரு சிறிய தையல் மெஷின் வாங்கினார்.
பிறகு தன் சொந்த ஊர் மக்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து ஒரு சிறிய நிறுவனத்தைத் தொடங்கினார். அதே நேரத்தில் ரியல் எஸ்டேட் துறையிலும் கால் பதித்தார். நிலத் தகராறுகள், மிரட்டல்கள் வந்தன. ஒரு பொம்பளை என்ன செய்து விடுவாள் என்று ரவுடிகள் மிரட்டிய போது கல்பனா பயந்து ஓடவில்லை. துணிச்சலாக நின்று போராடினார். அந்த துணிச்சல்தான் அவருக்கு பெரும் லாபத்தை தந்தது. வீடியோவின் மிக முக்கியமான பகுதி இதுதான். இரண்டாயிரமாவது ஆண்டில் kamani tubes என்ற நிறுவனம் பதினேழு வருடங்களாக மூடி கிடந்தது. நூற்று பதினாறு கோடி ரூபாய் கடன். தொழிலாளர்கள் நடுத்தெருவில் நின்றார்கள். அந்த நிறுவனத்தை யாரும் வாங்க முன்வரவில்லை. அப்போது கல்பனா முன்வந்தார். உன்னால் முடியாது என்று அனைவரும் சிரித்தார்கள். ஆனால் கல்பனா சொன்னார், என் தொழிலாளர்களுக்கு நான் வாழ்வளிப்பேன். இரவு பகலாக உழைத்து வங்கிக் கடன்களை தீர்த்து அந்த நிறுவனத்தை லாபகரமாக மாற்றிக் காட்டினார். இன்று அந்த நிறுவனம் பல நூறு கோடி லாபத்தில் இயங்குகிறது. ஒரு கூலித் தொழிலாளியாக இருந்த பெண் இன்று அதே நிறுவனத்தின் உரிமையாளர். இன்று kalpana saroj அவர்களுக்கு உலகம் முழுதும் கிளைகள் உள்ளன. பத்மஸ்ரீ விருது வாங்கும்போது அவர் சொன்ன வார்த்தை இதுதான். உங்களுக்கு என்ன ஆனது என்பது முக்கியமல்ல, அந்த சூழலில் இருந்து நீங்கள் எப்படி வெளியே வருகிறீர்கள் என்பதுதான் முக்கியம். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தோல்வியால் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? கல்பனா சரோஜின் கதையை நினைத்துப் பாருங்கள். விஷம் குடித்த அந்த சிறுமி இன்று ஒரு சாம்ராஜ்யத்தின் ராணி. உங்களாலும் முடியும். உழையுங்கள், முன்னேறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். யாருக்குத் தெரியும், தற்கொலை எண்ணத்தில் இருக்கும் ஒருவருக்கு இந்த வீடியோ ஒரு புது நம்பிக்கையை தரலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.